அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து ஏகபாத ஜத்தார பரிவர்த்தாசனா அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். ஜத்தாரன்னா நம்மளோட அப்டமன், வயிற்று அப்படின்னு சொல்கிறோம். பரிவர்த்தனா ட்விஸ்டிங், அப்படி ஆசனானா வந்து உங்களுக்கு போர்ஷன் தெரியும். அதனால ஏக பாதன்னா ஒரு கால் மட்டும், ஏக்கன்னா ஒன்று, பாதன்னா கால். ஏக பாத ஜத்தார பரிவர்த்தாசனா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து அப்படியே படுத்துக்கலாம். படுத்துட்டு நல்லா இதில் வந்து அவங்க என்ன பார்க்கணுன்னா அவங்களோட முதுகு தண்டு நல்லா நேராக இருக்கான்னு சொல்லி கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு நல்லா ரிலாக்ஸ் பண்ணி படுத்துக்கோங்க. அது எப்படி பார்க்கணும் அப்படின்னா கொஞ்சம் வந்து காலை மடக்கிட்டு உங்களோட இடுப்பு பகுதி லைட்டாக மேலே தூக்கிட்டு அப்படியே நல்லா இப்படி நீவி விட்டு அப்படியே இப்படி கீழே வைக்கணும். வச்சிங்கன்னா இந்த இடத்துல வந்து உங்களுக்கு இப்படி கேப் வராது. அப்போ என்ன அர்த்தம்னா உங்கள் முதுகு தண்டு நல்லா நேராக வந்து ஃபுல்லாமே எல்லாமே வந்து ரெஸ்ட்டில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், ரெண்டு கையை வந்து நல்லா இப்படி வந்து விரிச்சு வைக்க போகிறோம். விரிச்சு வச்சிரும். இப்போது இதுக்கு முன்னாடி நிலையில் சொல்கிறேன். ஒரு காலை மடக்கிக்கோங்க. மடக்கிட்டு இப்போ இடது காலை மடிக்கிறோன்னா இடது கையை வந்து இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இந்த சைடில் வந்து அப்படியே நீங்கள் நல்லா எக்ஸ்டெண்ட் பண்ணணும். எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வலது கால் வந்து இப்படி நேராக தான் இருக்கும்.
இதில் இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10.
தளர்த்திக்கலாம். எப்படி போனீங்களோ அதே மாதிரி வந்துடுங்க. காலை மடக்கிட்டு நீங்கள் பிடிச்சிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அதே மாதிரி வலது பக்கம் வந்து பண்ண போகிறோம். வலது காலை பெருவிரலை இந்த 3 விரலில் வச்சு பிடிச்சிக்கோங்க. அப்படியே வந்து இப்படி சைடில் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறோம். இந்த கையை வந்து இப்படி நீட்டி வச்சுருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது வந்து பேசிக்கு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பரிவிர்த்த அப்படின்னா பரிவிர்த்தனா நம்ம ஆப்போசிட்டில் வந்து பண்ண போகிறோம். அது ஒன்றும் இல்லை. இப்போ இடது கையில் வலது காலை வந்து பிடிக்க போகிறோம். முதல்ல வந்து என்ன பண்ணோம்னா இடது கையை வச்சு இடது காலை பிடிச்சோம். இப்போது இடது கையை வச்சு வலது காலை வந்து பெருவிரலை வந்து பிடிக்க போகிறோம். அவ்வளோதான் வித்தியாசம். நல்லா மடக்கி இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இந்த காலை உங்களுக்கு நல்லா எவ்வளோ எக்ஸ்டெண்ட் பண்ண முடியுமோ நல்லா எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. முட்டி மடங்கக்கூடாது. அதே மாதிரி கீழ் காலையும் நல்லா நேராக வச்சுக்கோங்க. இந்த வலது கையை இப்படி வந்து பக்கவாட்டில் நீட்டிடுங்க. இது பண்ணும் போது உங்களோட முதுகு வந்து இப்படி தூக்கணும், ஷோல்டர் வந்து இப்படி மேலே இப்படி தூக்கக்கூடாது. அதுக்காக இந்த கையை வந்து இப்படி வைக்கிறோம். தலையை வந்து இப்படி பார்த்து இப்படி வச்சுக்கோங்க. இதிலே இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10.
தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம இடது காலில் வந்து பண்ணிடலாம். வலது கையை வச்சு இடது கால் பெருவிரலை நல்லா அப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு காலை நல்லா இப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க. பண்ணும் போது என்ன ஆகும்னா உங்களுக்கு அப்படியே வந்து அப்படி முருங்கும், ட்விஸ்ட் பண்ணும். உங்களோட உடம்பு வந்து நல்லா அப்படியே இப்படி ட்விஸ்ட் ஆகும். கால் கீழே நல்லா நேராக வச்சுக்கோங்க. இந்த கையை வந்து இடது கையை இடது பக்கம் அப்படி நீட்டிடுங்க. தலையை வேணால் கூட நீங்கள் இப்படி திருப்பிக்கலாம். இந்த கை வந்து இந்த தோள்பட்டைக்கு நேராக அப்படி இருக்கணும். தோள்பட்டையும் கீழே இருக்கணும் ரெண்டு பக்கத்துலையுமே. அது கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது ஏகபாத பரிவர்த்த ஜட்டார ஆசனம். இது மாதிரி இந்த ஜத்தார பரிவர்த்த ஆசனாலே வந்து உங்களுக்கு நிறைய வேரியேஷன்ஸ் வந்து இருந்துகிட்டே இருக்கும். ரெண்டு காலுமே சேர்த்து வச்சு பண்ணுறது அந்த மாதிரி வந்து நிறைய இருக்கும். இப்போ நம்ம இந்த பகுதியில் பார்க்குறது வந்து ஏகபாத, அதனால ஒரு கால் மட்டும் வந்து நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணி பண்ண போகிறோம். அதில் வந்து நம்ம பண்ணியிருப்போம். அதுக்கு முன்னாடியே வந்து பரிவர்த்தக்கு பண்ணக்கு முன்னாடியே வந்து உங்களுக்கு ஒன்று சொல்லியிருப்போம். அதாவது லெஃப்ட் லெக்னா லெஃப்ட் ஹேண்டில் மட்டும் வச்சு நம்ம எடுத்து பண்ணுவோம். ஒரே சைடில் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு அப்டமன் வந்து ட்விஸ்ட் ஆகாது. ஆனால் கால் மட்டும் நல்லா லென்த்தன் ஆகும். உங்களுக்கு கால் ஃப்ளெக்சிபிலிட்டி நல்லாவே உங்களுக்கு கிடச்சிரும். அதுக்கப்புறம் தோள்பட்டி வந்து நல்லாவே உட்காரும். உங்களுக்கு ஷோல்டர் வந்து கரெக்டாக உட்காரும். அந்த மாதிரிலாம் வந்து இருக்கும். அந்த மாதிரி ஆசனாக்கு அந்த காலுக்கு வந்து நல்லா வந்து ரத்த ஓட்டமும் வந்து உங்களுக்கு அதிகமாக போகும். அது பண்ணி முடிச்சுட்டு அது சிம்பிள், அதாவது பேசிக், அது வந்து ரொம்ப பேசிக். இப்போ தான் ஆரம்பிக்கிறவங்க உங்களுக்கு வந்து அங்கே தாராளமாக செய்யலாம். குழந்தைங்கள்லாம் அவங்கெல்லாம் ஈஸியாக பண்ணிடுவாங்க. நம்ம கொஞ்சம் பெரியவங்களாக இருக்கும் போது வந்து கொஞ்சம் கால் எக்ஸ்டெண்ட் பண்ண கஷ்டமாக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு கையில் அவங்க இந்த தோள் பட்டிக்கு நேராக அந்த கையை வச்சுட்டு வந்து நம்ம கால் எடுத்துகிட்டு போய் வைப்போம். அப்படி வர முடியலன்னா கையை வந்து கொஞ்சமாக கீழே இறக்கிட்டு வந்து பண்ணுங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கைகள் மேலே கொண்டு போயிட்டு நல்லா ஸ்ட்ரெயிட்டாக வச்சுட்டு பண்ணுங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இது வந்து ஃபஸ்ட்டு ஒரு வேரியேஷன். அடுத்தது பார்த்தீங்கன்னா பரிவர்த்தனை. பரிவர்த்தனா நமக்கு என்னென்னா ட்விஸ்டிங். இப்போ வந்து வலது காலை எடுத்துகிட்டு வந்து இடது கையில் வந்து வைப்போம். வைக்கும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு செய்யும் போது நமக்கு தெரிஞ்சிடும் என்னன்னா நம்மளோட வயிற்று பகுதி வந்து முருங்குற மாதிரி இருக்கும், நம்ம ட்விஸ்ட் பண்ண மாதிரி இருக்கும். அதான் வந்து பரிவர்த்தனை. வலது காலை எடுத்துகிட்டு வந்து இடது கையில் வந்து நம்ம வச்சுருவோம். அதே மாதிரி தோள்பட்டை வந்து இதில் அப்பயே நம்ம சொல்லியிருப்போம், தோள்பட்டை வந்து நமக்கு வந்து அதை தூக்கக்கூடாது. தலையும் வந்து மாற்று பகுதிமாக இப்போ நம்ம வலது காலை எடுத்துகிட்டு வந்து இடது பக்கம் வச்சுட்டோம்னா நம்ம தலையை வந்து வலது பக்கமாக வந்து திருப்பி வைக்கணும். இந்த மாதிரி வந்து கரெக்டாக அந்த பொசிஷன் பண்ணும் போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வயிற்றுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். காலுக்கு வந்து உள்ள இருக்க ஸ்ட்ரெஸ்ஸஸ், இப்போ வந்து கால் வலி எனக்கு ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி, இப்போ காஃப் மசில் வலிக்குது, நரம்பை வந்து இழுக்குதுங்கிற மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்கள வந்து இதை தாராளமாக செய்யலாம். பெரியவங்களாக இருந்தாலும் சரி, சிறியவர்களாக இருந்தாலும் சரி, யார் இருந்தாலும் செய்யலாம்.
ஆண்கள் பெண்கள் எல்லாருமே செய்யலாம். இது படுத்த நிலையில உட்காந்துட்டு பண்ற மாதிரி இருக்கும். ஏகபாத பரிவர்த்த ஜத்தாரா பரிவர்த்தாசனா அதை வந்து நம்ம எப்படி பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து நம்ம இப்போ பார்த்தோம். இது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வயிற்று பகுதிக்கு வந்து நல்லா டைஜஷன் ப்ராசஸ் வந்து உங்களுக்கு நல்லாவே கொடுக்கும். நம்ம ட்விஸ்டிங் பண்ணுறதுனால டைஜஷன் ப்ராசஸ் அதிகமாகும். இப்போ கான்ஸ்டிபேஷனாக இருக்கிறது அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த ஆசனம் வந்து பண்ணிங்கன்னா ரொம்பவே வந்து நல்லா இருக்கும். அதே மாதிரி படுக்கும் போது நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், கரெக்டாக அந்த ஸ்பைன் உட்கார்றது மாதிரி இருந்தால் ஃபுல்லாக ஸ்பைன் வந்து கீழே படுக்கிற மாதிரி இருக்கிறதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும்னா லைட்டாக ஹிப்பை தூக்கிட்டு நல்லா நீவி விட்டுட்டு அப்புறம் அந்த நம்ம வந்து நம்மளோட பட்டை கீழே வச்சிட்டோம்னா அந்த ஸ்பைன் வந்து கரெக்டாக வந்து உங்களுக்கு வந்து பதிஞ்சு இருக்கும். அப்போ வந்து உங்களுக்கு வந்து இந்த இடுப்பு பகுதியில் வந்து எதுவும் இருக்காது. முதுகு வலி, மேல் முதுகு வலி, இந்த பின் முதுகு வலி அதெல்லாம் வந்து எதுவுமே வந்து உங்களுக்கு இருக்காது. அதுக்காக நம்ம பண்ண ஒரு ஆசனம் எடுத்தோம்னா அதை பண்ணும் போதே கரெக்டாக வந்து நம்ம என்னென்ன டிப்ஸோ என்ன டெக்னிக் அதெல்லாம் வந்து கரெக்டாக வச்சு நம்ம பண்ணிட்டோம்னா அந்த ஆசனம் வந்து பண்ணும்போது உங்களுக்கு பலன் வந்து ஜாஸ்தியாக தரும். எந்த சைடு எஃபெக்ட்டும் உங்களுக்கு வந்து வரவும் வராது. இந்த ஆசனம் முயற்சி பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.